liberty Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தீய சக்திகளின் ஆட்சியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இந்த ஜெயலலிதா அவர்களோட நினைவு நாளான இன்னைக்கு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அவர் ஆட்சியில் என்ன நடந்துச்சு? இதே சென்னை மாநகரத்தில் 2015 வெளில வந்து 239 பேர் காலியானாங்க. அது வந்து என்னன்னு சொல்கிறது? இவர் தீயாச்சுன்னா அவர் என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணி மக்களே முடிவு பண்ண வேண்டியது. எது தீயாட்சி கிடையாது. ஓரளவு ஏதோ முன்னேற்ற எடுத்து ஓரளவு காப்பாற்றிருக்காங்க.
இல்லை, இப்போ பொறுத்த மட்டும் நல்ல ஆட்சி தான் கொடுத்துட்ருக்காங்க. அதில் எந்த இதுவும் இல்லை. ஸோ இப்போ நீங்கள் மழை காலம் இந்த வெள்ளத்தில் கூட ரொம்ப தீவிரமாக இறங்கி எல்லா இடங்களையும் வேலை பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு நாள் நைட்லேயே எல்லா பக்கமும் தண்ணிலாம் வடிஞ்சிருக்கு. அப்புறம் மக்களுக்கும் நல்லது தான் பண்ணுறாங்க. அதனால் இந்த ஆட்சி மீண்டும் தொடரும் தான் எல்லாரோடைய எண்ணம், என்னோட எண்ணமும் அதுதான். அது எதை குறிப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்றது மெயினாக வேணும். அப்படி தீயான ஆட்சி அவர் சொல்கிற மாதிரி இங்கே எங்கே நடந்திருக்கு, அதுக்கு ஏதாவது காரணங்களை அவரால் சொல்ல முடியுங்களா அப்படின்றதையும் பார்க்கணுங்க. இல்லை, நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குது. தீய ஆட்சின்னு இல்லை, பட் மக்களுக்கு வேண்டியது நடந்துட்டு தான் இருக்கு.
அவரு பெரிய யோக்கியம் இல்லை. முதல்ல தான் யோக்கியம் இருக்கணும், அடுத்த கட்சியும் பேசணும். அவனே ஒரு யோக்கியம் கிடையாது. எடப்பாடி வந்து பெரிய யோக்கியம் இல்லை. அதோட திமுக கொஞ்சம் பரவாயில்ல. அதாவது அவர் ஆட்சியில் ஆரம்பம் பண்ணிப்பார் தீயாட்சி, அதை இவர்கிட்ட சொல்கிறாரு தீயாட்சி, அவ்வளோதான். அதாவது தனக்கு உள்ளதை அடுத்தவங்க பழி போடுவார் தீயாட்சின்னு. ஏன்டா தீயாட்சின்னா மக்கள் நம்புவாங்க, அடுத்த வாட்டியும் நம்மளுக்கு ஓட்டு போடுவாங்க, ஒரு எண்ணத்தோடு சொல்லலாம். தீயாட்சிலாம் இல்லை, ஓரளவு பரவாயில்ல. திமுக பரவாயில்ல. ஏன் திமுக வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட ஃபினிஷிங், அதோட ஃபினிஷிங். இனிமே வந்து கஷ்டம்.
அது மக்களோட ஆட்சி மக்கள் தான் சொல்லணும், நம்ம தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது. ஏன்னா அவரும் இப்ப நல்லா தான் கொண்டு போயிட்டு இருக்காரு. அவங்களே எதிர்ப்பாருன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அப்படின்னு சொல்ல முடியாது. இப்ப அவர் எதிர்கட்சி இருக்கிறனால அவருக்கு அப்படி தோணலாம், மற்றபடி எல்லாம் நார்மல் தான். அப்படி இல்லை, அது அவரோட எண்ணம். நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த ஆட்சி நம்ம குறை சொல்ல முடியாது, நல்லா தான் போயிட்டு இருக்குது.
திமுக நல்லா தான் செய்யுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாம் நல்லா தான் எல்லாம் பார்க்குறாங்க, நல்லா நடந்து எல்லா அமைச்சர்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, தண்ணி நிற்கிறவங்களாம் பார்க்குறாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனை இல்லைம்மா, நல்லா செய்கிறாங்கம்மா. திமுக ஆட்சியை பற்றி எந்த ஒரு பிரச்சனை இல்லை, நல்லா தான் செய்கிறாங்க.
அதிமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போக்கு இருக்க பார்த்தா திமுக தான் வர மாட்டுக்கு. இப்போ விட நடைமுறையை பார்த்தா திமுக தான் வரும், வேற எந்த ஒரு மாற்றம் இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை, அவர் எல்லாம் நல்லா தான் நடக்குது ஆட்சி அப்படின்னு. திமுக பொறுத்தவரை நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆமாம்,
அதிமுக மறுபடியும் ஆட்சி அமைக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ வர மரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இன்னும் 5 வருஷத்துக்கு அவங்க தான் வருவாங்க. ஏ dmk. ஆமாம்.
தீய சக்தி திமுக ஆட்சி நல்லா தானே இருக்குது. அது எடப்பாடி பழனிசாமி வந்து அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி ஆட்சி செஞ்சிருக்காரான்னு அவர் யோசனை பண்ணிட்டு சொல்லணும்.
அவர் இருந்தப்ப மட்டும் அவர் எதுவும் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தெரில. ஏன்னா ஸ்கூல்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணாரு, நீட்லாம் பேன் பண்ணும் அப்படின்னு ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாரு, நிறையா பண்ணாரு. ஆனால் ஸ்கூல்ஸ்க்கு அது நல்லா இருந்துச்சே தவிர மற்றபடி சொசைட்டிக்கெலாம் பெருசாக சப்போர்ட்டிவாக இருந்த மாதிரி எனக்கும் தெரில. கண்டிப்பாக அப்படி தானே சொல்லுவாங்க. ஏன்னா ஆப்போசிட் பார்ட்டி ஆப்போசிட்டாக தான் பேசுவாங்க. ஸோ அதில் நம்ம இன்னும் எல்லாரும் எல்லாரை பற்றி பேசிட்டு தானே இருக்காங்க. ஸோ அது நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லையே.
அவ்வளோதான் மக்களுக்கு செய்யணுன்னு யாருமே எதிர்பார்க்க முடியாது. எவன் வந்தாலும் ஏதோ ஒரு 40% மக்கள் செய்வாங்க, 60% அவங்க பாரிஸ்க்கு சொந்தம் பண்ணி செய்வாங்க. யார் வந்தாலும்
விடி பிறக்குன்னு அவர் சொல்றாரு. அவர் முத வந்து தெளிவாகி வரட்டும். கட்சியில் யாரை சேர்க்கணும் என்னங்கிறது அவர் உலகபட்சமாக செயல்பட்டு இருக்காரு. அதை அவர் முத தெளிவாகி வரட்டும், அதுக்கப்புறம் கட்சி நாட்டை காக்க வரணும்.
100க்கு 100 என் ஃபோனை எழுங்க, அவன் வரமாட்டான். எடப்பாடி ஆட்சி வராரு, ஏடிஎம்க்கு அவ்வளோதான். எம்ஜிஆர் ஜெயலலிதாவோட சரி, இனி எவன் வந்தாலும் ஏடிஎம்க்கு வராரு. அது கன்ஃபார்மாக சொல்கிறேன். என் ஃபோன் நம்பரை எழுதி வச்சுக்கோங்க. அடுத்த தேர்தலில் திமுக தான் வரும். ஆனால் ஓட்டு கம்மி வந்தாலும் அவர் தான் வருவார்.
இல்லை, நல்லா நல்லா தான் போயிட்டுருக்கு, நல்லா தான் இருக்குது. தீய ஆட்சின்னு இல்லை, பட் மக்களுக்கு வேண்டியது நடந்துட்டு தான் இருக்கு.
கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா dmk ரொம்ப ஸ்ட்ராங் ஆச்சு, ரொம்ப வருஷமாக இருக்காங்க. அதனால் அவங்களே வந்து எப்போ திரும்ப ஆட்சிக்கு வரணுங்கிற வெறியில இருந்து தான் வந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க திரும்ப விட்டு கொடுப்பாங்களான்னு தெரியல, டவுட்டு தான்.
அதிமுக ஆட்சி அமைக்க முடியாது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்தா அமைக்கலாம்.
அவர் வந்து திமுக பேசுறதுக்கு அவருக்கு என்னங்கிறது எனக்கு தெரியல. திமுக வந்து தொடர்ந்து நல்ல முறையில் இப்போ ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. மீண்டும் 2026ல் திமுக தான் வரும். அண்ணா திமுகங்கிற ஒரு கட்சி இருக்கா அப்படிங்கிற தேடி பிடிக்கிற நிலையில தான் இன்னைக்கு மக்கள் இருக்காங்க.
சரி, பரவாயில்லைங்க, அவர் சொல்லட்டும், அதனால் என்ன தப்பு இல்லையே. அவங்க பாட்டு சொல்லிட்டு இருக்கட்டும். இப்போ ஆட்சி நடக்கிற ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, நல்ல ஆட்சி நடந்துட்டு இருக்குது. மக்கள் அதை வரவேற்கிறாங்க, வரவேற்போம். கண்டிப்பாக அடுத்த மறுபடியும் திமுக ஆட்சி அமையும்.
அதுதான் மேடம், எந்த ஆட்சி வந்தால், பிஜேபி வந்தாலும் ஏடிஎம்கே வந்தாலும் திமுக வந்தாலும் எல்லாரும் சொல்கிற ஒரே பழமொழி தான். இப்போ அடுத்தது எடப்பாடி வந்தாலும் திமுக காரங்க சொல்கிறது தான். ஆனால் எந்த மாற்றமும் இல்லை.
அவர் கிழக்க போன சூரியன் மேற்க வச்சா கூட வர முடியாது எடப்பாடி. அண்ணா திமுகவில் பிளவு, ஒற்றுமையாக ஓட்டு போட மாட்டாங்க, சேர்ந்து வர மாட்டாங்க. ரெண்டாவது பூரா பண ஆசை பிடிச்சி போயிட்டுருக்காங்க. தீய ஆட்சி கிடையாது, ஒரு ஒழுங்கான நடைமுறை கிடையாது. தீய ஆட்சிங்கிறது யாரும் தமிழங்க வந்து தீயம்மா யாரையும் வந்து இது பண்ண மாட்டாங்க.
அவங்கவுங்க மினிஸ்டர்கள், அவங்கவுங்க உள்ளவங்க, அவங்கவுங்க இதுகளை சட்டத்தை பார்த்தா மக்களுக்கான எந்த விதமான கொள்கையும் கிடையாது.
ஒரு 50-50% சொன்னதில் 50 செஞ்சுருக்காங்க, 50 செய்யல. அந்த அம்மா இருந்த வரையும் ஒன்றா இருந்தது, கட்டுக்கோப்பாக இருந்தது. அந்த அம்மா போன பிறகு 3-4 பிரிவாக பிரிஞ்சு போச்சு. அதில் வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ரெண்டு பேருமே சரியான ஆட்சி கிடையாது. ரெண்டு பேருமே க்ளோஸ் பண்ணிடணும். தமிழ்நாட்டில் நல்லா இருக்கிறதுனா ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது.
இல்லை சார், திமுக ஆட்சி தீ ஆட்சியான்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர் இன்றைக்கி பேட்டியில் முன்னாள் தமிழக முதல்வர் கொடுத்துருக்காங்க. அது அவருடைய கருத்து. ஆனால் அதே நேரத்தில் நிறைய தமிழக மக்கள் மத்தியில், மாணவர்கள் மத்தியில் அடிக்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதைப்பொருள் வந்து மாணவர்கள் மத்தியில் ரொம்ப தாராளமாக புழங்குது. இதுவே வந்து என்ன ஆகுனா எதிர்கால தமிழகத்தை வந்து வலுவிழக்க செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா மாணவர் தான் இந்த எதிர்கால சமூகமே. ஸோ அவங்க வந்து அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே, அது மட்டும் இல்லை, திட்டங்கள் எல்லாமே வந்து திட்டங்களாகவே இருக்கே தவிர அந்த திட்டங்கள் முழுமையாக மக்களை போய் சேருதான்னா இல்லை.
அது எல்லாருமே தொண்டர்கள்லாம் ஒன்று சேர்த்தா தான் சார் ஆட்சி அமைக்க முடியும். இவராக தனிப்பட்ட முறையில் எதிர்ந்தால் வாய்ப்பு இல்லைங்கிறது என்னோட கருத்து.
dmk ஆட்சி பரவாயில்ல, இருந்தாலும் வந்து இந்த ஆட்டோ தொழில் ரொம்ப பாதிக்கப்படுது. இந்த டூ வீலர்லாம் விட்டுட்டு எங்கள் வாழ்வாதாரமே பாதிக்குது. dmk ஓட்டு போட்டது நல்லா ஓரளவுக்கு செய்வாங்க தான் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஓட்டு போட்டு கட்சியில் பார்த்தா டூ வீலரு நிறைய பெற்று போச்சு. அது என்ன எதுன்னா கண்டுக்க மாட்றாங்க. போய் கேட்டால் இப்போ பப்ளிக் நான் என்ன செய்ய முடியுன்றாங்க.
மறுபடியும் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு
சொல்ல முடியாது மேடம், மக்களுடைய சூழ்நிலை எப்படி வேணாலும் இருக்கலாம். ஏன்னா மாற்றி போட்டாலும் போடலாம். சொல்லுங்கள்.
நன்றி நன்றி.